Jackie Cinemas. Unbiased Cinema Review.
Jackie cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் jackie sekar. இந்த எபிசோட் எனக்கு பிடிச்ச jackie chan படங்களோட வந்து ஒரு பார்வையாக என்னுடைய ஃபேவரட் jackie chan மூவிகளை வந்து உங்களோட பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவருடைய படங்கள் ஏன் தனித்துவம் பெற்றது அப்படின்னா, வந்து ஒரு ஹீரோ வந்து அவன் தான் எல்லாரையும் அடிச்சுட்டே இருப்பான் அப்படின்றத மாற்றி தான் உதவி வாங்கி அதன் பிறகு வந்து அடிக்கிறது அது ஒரு கலையாகவே அவர் வந்து பண்ணார். அதே மாதிரி ஏமாற்றி அடிக்கிறது, இப்படி குத்த போகிற டைமில் டப்புன்னு கண்ண முடிவான், கண்ணை திறக்க மங்குன்னு குத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறது வந்து அவர்கிட்ட இருந்து எனக்கு பிடிச்ச விஷயங்கள். ஸோ அந்த கிட்டிஷ்னஸ் தான் எனக்கு வந்து அவர்கிட்ட வந்து நெருங்குறதுக்கு மிக முக்கிய காரணம். அது மட்டும் கிடையாது, தான் தான் எடுத்துக்கிட்ட ஒரு வேலை, நான் தான் ஸ்டன் கலைஞர், தான் வந்து ஒரு சூப்பர் ஸ்டாராக மாறிட்டார். ஆனால் அவர் சொன்னார்னா ஸ்டன் போகிறதுக்கு, அதாவது டூப் போகிறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. பட் அவர் ஒரு நாள் அது மாதிரி செஞ்சதே கிடையாது. ஸோ அதனால் அவர் எவ்வளோ எவ்வளோ ரிஸ்க் எடுத்தார். உடம்பு ஃபுல்லாக வந்து காயம், கட்டு, தலையில் அடி, அங்கே தையல், இங்கே தையல், இங்கே முறிவு, அங்கே முறிவு. முக்கியமாக அவருடைய டைஹார்ட் ஃபேனாக மாறந்த ஆரம் ஆர்மர் ஆஃப் காடில் வந்து ஒரு கிளையை முறிச்சிக்கிட்டு, மரத்தோட கிளையை முறிச்சிட்டு வந்து காலை காதை கீச்சுக்குவார். அந்த படத்தோட கடைசியில் போடுவாங்க. இன்றைக்கி வேண்டுமானால் மார்வலுடைய சூப்பர் ஹீரோஸுடைய படங்களுடைய எண்ட் கிரெடிட்ஸில் வந்து எல்லாரும் உட்காந்து பான்னு பார்த்துட்டு இருப்பாங்க. லெட்டர்ஸ்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து ஏதோ ஒரு ஒரு கிரெடிட் ஒன்று கொடுப்பாங்க, அது வந்து ஒரு சீன் ஒன்று வரும், அதுக்காக எல்லாம் வெயிட் பண்ணுவாங்க. ஆனால் இதெல்லாம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தஞ்சிலே வந்து ஜாக்கி வந்து தன்னுடைய என் கார்டு எண்டு போகிற வரையிலும் வந்து வெயிட் பண்ணி பார்க்குற அளவுக்கான விஷயத்தை வந்து பண்ணவர் தான் ஜாக்கி. ரொம்ப அட்மையரான அந்த என் கிரெடிட்ஸில் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சது வந்து ஆர்மர் ஆஃப் காடோடைய எண்டு, அதே மாதிரி இது ஆப்ரேஷன் கான்ட்ரோல் படத்தோட எண்டு, ப்ராஜெக்ட் படத்தோட எண்டு, மூணு பார்ட்டுமே, போலீஸ் ஸ்டோரி வாய்ப்பே கிடையாது அதெல்லாம். ஸோ இது இது இதெல்லாம் இல்லாமல் அவர் வந்து எவ்வளோ கேமராஸை வச்சு, அப்போ பேனவிஷன் கேமராஸை வச்சு அவர் வந்து ஷூட் பண்ணுறாரு. வந்து போலீஸ் ஸ்டோரி தேர்டுன்னு நினைக்கிறேன். ஊமை வந்து கிளைமேக்ஸில் வந்து கியூபா கியூபா கியூபாக்குன்ட்டு அந்த இதால் அடித்து அடித்து அலற வைக்க அந்த காட்சி முடிஞ்ச மாதிரி லாஸ்ட் என் கிரெடிட்ஸில் பார்த்தீங்கன்னா சுற்றி ஒரு முப்பது கேமரா கிட்ட இருக்கும் ஃபைட்ஸ் அந்த அளவுக்கு எடுத்திருக்காங்க அப்படின்ற அளவுக்கு அந்த அளவுக்கு உழைச்சிருக்காங்க. டிராகன் லார்ட் படத்தில் வந்து ஒரு ஜின்சின்னு ஒரு கேம் ஒன்று, காலால் அடிச்சு அடிச்சு விளையாடுற கேம், அந்த இறகு பந்து மாதிரி இருக்கிற கேம் அது. அதுக்கு வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் டேக் எடுத்தாங்க ஒரு சிங்கிள் சீனுக்காக. ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் டேக் எடுத்ததெல்லாம் அன்பிலீவபிள். பட் இருந்தாலும் எனக்கு பிடித்த ஜாக்கியுடைய ஃபேவரட் படங்களை நான் வந்து சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக் எனக்கு கொஞ்சம் பிடிக்கும். அதில் வந்து இந்த ஹெலிகாப்டரில் வந்து அந்த இதில் வந்து வர்றது, அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்கிறது, கட்டடம் விட்டு கட்டடம் தாவறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லாவே பண்ணியிருப்பார். அதே மாதிரி அந்த ஷார்க்கு ஃபைட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த இடத்துலையும் வந்து ஒரு சின்ன சண்டை, அது வந்து அதே என்னுடைய அந்த மாதிரி சீக்குவலாக வந்து ஆப்ரேஷன் கண்ட்ரில் வந்து கிளைமேக்ஸில் ஒரு ஃபைட் இருக்கும். அந்த மாதிரி ஒரு அது ஒரு அது மாதிரியான ஒரு ஃபைட்டு ஃபைட்டு தான் அது. பட் ஃபஸ்ட் ஸ்ட்ரைக் வந்து போலீஸ் ஸ்டோரி ஃபோர்த்துன்னு சொல்லுவாங்க. எனக்கு ஃபஸ்ட் ஸ்ட்ரைக் ஓகே. அதன் பிறகு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் வந்து Who am I, இதெல்லாம் வந்து நான் லாஸ்ட்லன்னு சொல்லிட்டு வரேன். எனக்கு ஃபஸ்ட்டு வந்து லாஸ்ட்டாக ஃபஸ்ட் லாஸ்ட்டு சொல்கிறேன் என்ன பிடிச்சி ரொம்ப பிடிச்ச படம். ஸோ who ஆம் ஐ, அதில் வந்து க அந்த காட்டுவாசி வேஷம் போட்டுக்கிட்டு போய் அந்த இளநீலேருந்து ஊசி குத்தி அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதா இருக்கட்டும், ஆம்ஸ்டர்டாமில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய கட்டடத்துலேருந்து மேலேருந்து குதிச்சு வர்றதா இருக்கட்டும், அதெல்லாம் ரொம்ப நல்லா பண்ணியிருப்பார் அதில். அதே மாதிரி மரத்துக்கு மரம் தாவறதா இருக்கட்டும், ஒரு கட்டடத்துலேருந்து கீழே இறங்குற விஷயங்களாக இருக்கட்டும், ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணியிருப்பார் அந்த படங்களில். எனக்கு நீங்கள் இந்த படங்கள்லாம் பார்த்தீங்களா எனக்கு தெரியாது. நாங்கள் டென்த்து படிக்கிறப்ப வந்து வீல்ஸ் ஆன் மீல்ஸ் இப்போ அதனுடைய டைட்டில், ஆனால் ஸ்பானிஷ் எடிஷன்ற பேரில் அந்த படம் வந்துச்சு. ட்ரக்கில் வந்து ஃபுட்டு வச்சுருப்பாங்க, அப்போ அது ஃபேமஸ். நம்ம வந்து இப்போ தான் வந்து அதெல்லாம் ட்ரக்கு ஃபுட்டுலாம் இவங்கெல்லாம் ஃபேமஸாக இருக்குது. அப்போ வந்து நான் சொல்கிறது நைன்டீன் எயிட்டி ஃபைவ் நைன்டீஸில் வந்து ட்ரக்கு ஃபுட்டு வந்து மஞ்சள் கலர் வண்டி வரும், அதிலே வந்து டக்கு டக்குன்னு போனால் எல்லாம் என்ன சொல்கிறது டேபிள் கேபிள் எல்லாம் வர மாதிரிலாம் அந்த வண்டி செட் பண்ணியிருப்பாங்க ஆக்சுவலாக. அதில் வந்து இவர் வந்து இவரும் என்பிஓன்னு ஒரு கேரக்டர், ரெண்டு பேரும் சேர்ந்து போகிற சண்டைகள் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அவருடைய ஆஸ்தான ஃப்ரெண்டு சோமோஹங், அவர் நிறைய படங்கள் எடுத்திருக்காரு. அவர் எடுக்க எடுத்த படங்களில் தான் வந்து இந்த my lucky star, அப்புறம் ட்விங்கிள் ட்விங்கிள் லக்கி ஸ்டார், இது ரெண்டுமே நல்லாயிருக்கும். My lucky star வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு நாலு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு கூத்தடிக்கிற கதைகள் அது. ட்விங்கிள் ட்விங்கிள் லக்கி ஸ்டார் வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். எல்லாம் வந்து ஒரு பொண்ணை கட்டி பிடிக்கிறதுக்காக வந்து ஒரு ஒரு விஷயம், அதாவது ப்ராங்க் மாதிரி பண்ணுவானுங்க. கடைசியில் அதில் வந்து ஒரு கேரக்டரால் கட்டி பிடிக்க முடியாத அளவுக்கு பண்ணுவானுங்க. அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும் அந்த படங்கள்லாம். அந்த அந்த ஸ்டண்ட் டீம் தான், அந்த ஜாக்கியோட ஸ்டண்ட் டீம் இருக்காங்களே, அவங்க எல்லா படத்துலையும் அவங்க வருவாங்க ஆக்சுவலாக. ஸோ அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ரம்பிள் இன் த ப்ராங்க்ஸ், அதில் வந்து தாவி குதிச்சு ஒரு பிரிட்ஜோட பில்லரில் வந்து விழுந்து காலை உடச்சிக்குவார். அதுக்கப்புறம் வந்து இந்த என்ன சொல்கிறது பாட்டில் அடிப்பாங்க, அந்த பீர் பாட்டில்லாம் அடித்து அவர் வந்து அங்கேருந்து வராத அளவுக்கு போனாங்க. ரொம்ப நல்லா ரியலாக பண்ணியிருப்பார். ஸோ ஜாக்கிக்கு வந்து ஹாலிவுட்டில் ஒரு பேர் வாங்கியிருந்த அந்த படம் அந்த படம்னு சொல்லலாம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சது வந்து ப்ராஜெக்டேவுடைய ஆல் சீசன்ஸ். அந்த படத்தை வந்து என்னால் மறக்கவே முடியாது. ப்ராஜெக்ட் ஏவாக இருக்கட்டும், ப்ராஜெக்ட் ஏ செகண்ட் பார்ட்டாக இருக்கட்டும், ப்ராஜெக்ட் ஏ தேர்ட் பார்ட்டாக இருக்கட்டும். ப்ராஜெக்ட் ஏ செகண்டில் தான் வந்து அந்த கையெல்லாம் வந்து மாட்டிக்கும், விலங்கெல்லாம் போட்டு வச்சு பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்புறம் வந்து முடிவில் வந்து பெரிய பேனர் வந்து மேலேருந்து விழுவும், பெரிய பெரிய கட் அவுட்டில் வந்து மேலேருந்து விழுறது, அதெல்லாம் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருப்பாங்க அந்த படத்தில். ஸோ அதில் இருக்கிற சண்டை காட்சிகளும் சரி ரொம்ப ரொம்ப நல்லாவே இருக்கும். அதே மாதிரி ப்ராஜெக்ட் ஏக்கு இணையாக போலீஸ் ஸ்டோரி ஆறு பார்ட்டிக்கிட்ட எடுத்தாங்க. நம்மளுக்கு வந்து மூணு வந்து ரொம்ப பிடிக்கும், ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டு. ஏன் இந்த படங்கள் வந்து அவர் வந்து அப்போ வந்து எடுத்தார் அப்படின்னா, இந்த போ ப்ராஜெக்டே போலீஸ் ஸ்டோரி எல்லாமே வந்து இந்த நைன்டீன் எயிட்டி ஃபைவ் எயிட்டிஸில் வந்து லெத்தல் வெப்பன், அப்புறம் இந்த இந்த படம் போலீஸ் காப் படம் டை ஹார்டு, இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு ஹாலிவுட்டில். ஸோ அது மாதிரி ஒரு போலீஸ் பேக்ட்ராப்பில் அவங்க படுற துயரங்களை எடுக்கணும் அப்படின்றதுக்காக எடுக்கப்பட்ட படங்கள். எனக்கு தெரிஞ்சு ஃபஸ்ட்டு வந்து போலீஸ் ஸ்டோரியில் வந்து ஃபஸ்ட்டு ஷாட் வந்து செமையாக இருக்கும். ஒரு ஒரு பெரிய தாராவி மாதிரி ஒரு ஒரு இது உள்ளார காரில் இருந்து திரட்டிட்டு வர சீனு, அதுக்கப்புறம் வந்து பஸ்ஸில் ஓடி போய் ஒரு கொடையை மாட்டிக்கிட்டு அப்படியே தொங்கிட்டு போகிற சீனாக இருக்கட்டும், ஒரு பஸ் ஒன்று வந்து டபுள் டக்கர் பஸ் வரும்போது தைரியமாக நிற்கிறப்ப டக்குன்னு அவர்கிட்ட வந்து எட்ஜ் ஆஃப் சீட்டில் வந்து பிரேக் அடித்து மேலேருந்து ரெண்டு பேரும் வந்து கண்ணாடி வச்சுட்டு வந்து விழுவானுங்க. ஸோ இதெல்லாம் வந்து போலீஸ் ஸ்டோரி ஃபஸ்ட் பார்ட்டில் ரொம்ப நல்லாவே பண்ணியிருப்பாங்க. போலீஸ் ஸ்டோரி செகண்ட் ஆர் தேர்டுன்னு நினைக்கிறேன். அந்த ஒரு பஸ்லேருந்து பஸ்ஸு தாவறது, அதுக்கப்புறம் வந்து ஒரு நேம் போர்டு உடச்சுன்னு போய் விழுறப்ப கா தலை அடித்து இடி அடிபட்டுரும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து போலீஸ் ஸ்டோரி தே செகண்டில் பண்ணியிருப்பாங்க. தேர்டில் தான் வந்து அந்த ஹெலிகாப்டர் ஷாட்லாம் வரும். ஒரு ரெண்டு பேர் போய் வந்து உளவாளிகளாக போய் ஒரு வெள்ளனுடைய கோட்டைக்கே போய் ஒரு ட்ரா ட்ரக் டீலருடைய கோட்டைக்கே போய் அங்கேருந்து அவங்க எப்படி வந்தாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். அதில் தான் வந்து ஹாங்காங் வந்து ரெண்டாயிரத்தில் வந்து சைனா கூட சேரப்போகுது, அது வரலையும் அந்த பணங்கள்லாம் எங்கள் கூட இருக்கட்டும்ன்ற மாதிரி வரலாற்று சிறப்புமிக்க விஷயங்கள்லாம் படத்தில் வச்சுருப்பாங்க. அந்த படத்தை வந்து நான் வந்து கோயம்புத்தூர் அப்சரா தேட்டரில் பார்த்தேன் அந்த படம் போலீஸ் ஸ்டோரி தேர்டு. போலீஸ் ஸ்டோரியில் கூட வந்து ஒரு சீன் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருப்பார். ஒரு ஒரு போ ஒரு டிராஃபிக்கை கண்ட்ரோல் பண்ணுறப்போ வந்து ஒரு லாரியை வந்து மடக்கிறதுக்கு வந்து வந்து நின்று கையை காமிச்சு டக்கு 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 டக்குன்னு எல்லா லாரியும் வந்து நிற்கிறது, அது ரொம்ப நல்லா எடுத்திருப்பாங்க. Project A first second third எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து இதில் கமலம் தேட்டரில் தான் ரிலீஸ் ஆச்சு எல்லாமே, கடலூர் கமலத்தில். அப்புறம் வந்து ரொம்ப என்னுடைய ஃபேவரட்னா அது ஆர்மர் ஆஃப் காடோடைய first first part and second part Operation Condor ரெண்டுமே. இந்த ரெண்டு படத்துலையுமே பார்த்தீங்கன்னா இந்தியானா ஜோன்ஸ் வந்து எப்படி வந்து ஸ்பில்பர்க் வந்து எடுத்துகிட்டு வந்தாரோ அதே மாதிரி அதே மாதிரியான விஷயத்தை வந்து ஹாங்காங்கில் வந்து அந்த மாதிரி ஒரு பழம்பொருட்களை தேடிட்டு போகிற ஆள் அவன் சந்திக்கிற பிரச்சனை அப்படின்ற மாதிரி ஒரு ஒன்லைனை வச்சுக்கிட்டு இவங்க கதை பண்ணியிருப்பாங்க. எல்லாம் ஃபென்டாஸ்டிக் ஃபைட் சீன்ஸ். அதில் முக்கிய முக்கியமாக ஆப்ரேஷன் காண்டர் அப்படி அப்படியே நடந்து வரப்போ டக்கு டக்கு ஒரு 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 அடி பத்து அடி இருக்கும், டக்கு டக்குன்னு காலை பேர் எகிரி குச்சி அப்படி கேஷுவலாக நடந்து போயிட்டே இருப்பார். ஸோ அதெல்லாம் வந்து அன்பிலீவபிள். அது அதே மாதிரி வந்து பைக்கில் வந்து பறந்து போய் ஒரு ஹார்பர் நடக்கிற அந்த ஃபைட் சீன்ஸ் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் ஆப்ரேஷன் காண்டரில். அது கிளைமேக்ஸ் வந்து சண்டைகள்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன சின்ன சண்டைகள் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அந்த ஃபன்னி திங் எனக்கு ரொம்ப பிடிச்சது ஆர்மர் ஆஃப் காட் தான். இந்த ஆர்மர் ஆஃப் காடில் இப்பயும் வந்து அந்த என்கிரெடிட் சாங் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச சாங்கு. அந்த படம் தான் வந்து ஜாக்கி மேலே ரொம்ப காதலாகிறதுக்கு மிக முக்கிய காரணம். ஸோ இதெல்லாம் என்னுடைய ஃபேவரட் படம். அதுக்கப்புறம் ஃபேவரட் சீன்ஸ் நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு எந்த படம் ஃபேவரட்டோ அதை வந்து நீங்கள் வந்து பின்னூட்டங்களை தெரியப்படுத்தலாம். இந்த மாதிரியான அவருடைய சண்டை காட்சிகள்லாம் மெட்ராஸில் உட்காந்துட்டு இப்படி பேசுறது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கான சாதனைகளை அவர் வந்து பண்ணார். ஸோ ஒரு தன்னம்பிக்கையினுடைய மறுபெயர் யாருன்னா என்னை பொறுத்தளவு jackie chan தான் சொல்லுவேன் நான். ஸோ வேறு என்ன, மீண்டும் வேறொரு எபிசோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறுவது உங்கள் jackie sekar. நன்றி, வணக்கம்.